இது உள்ள சுத்தணும்.
இது இல்லைம்மா, அந்த கச்சாலாம்
அது இதில் தான்
அதெல்லாம் தூக்கி போட்டு வெட்டி ஹோட்டல் அந்த இவனுக்கு மலையாளத்தவனுக்கு வச்சிருக்காரு.
சரிண்ணா. என்னண்ணா
ஒரு கவர் உள்ள.
இது முடிஞ்சிச்சு.
பட்டணம்ப்பா.
போகும்போது வாங்க,
இது யாரும் யாரும் கிடையாதாம்மா?
ம்.
யாருக்கும் விஐபி கிடையாதாம்மா?
இங்கே யாரும் இல்லை. இது வீடு தானே, இது அப்பார்ட்மெண்ட்.
பரவாயில்லையா?
அது கம்பெனியில்,
பரவாயில்லையா?
சரி.
அது கம்பெனியில்
ஃபோட்டோ
ஆ, எதுக்கு?
இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் வந்துடும்.
ஓ, Okay okay.
யூடியூப்ல போகிறாரா? நம்ம கடையில் போய் SRP போட்டேன்னா, SRP fresh cash போட்டேன்னு வச்சுக்கோங்க, வந்துடும்.
ஆ.
அதை பார்க்கலாம். என்ன என்ன?
ஆ ஆ போடு வெட்டு.
கொஞ்சம் மோட்டா போட்டுக்க.
சார், 350 எது சார்ண்ணா? வால் வெட்டி போட்டலாமா? எப்படி வயிறு வெட்டி போட்டலாமா?
அதான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் மீனை குறுக்க வெட்டுன்னு சொல்கிறேன். குறுக்க வெட்டிட்டு அந்த வரும்போது ஒரு 350 சைஸ்.
இதே போட்டு குழம்பு கொடுத்துடலாம்.
நான் ஃபஸ்ட்டு எதுண்ணா கொடுப்பா?
போடா.
சரிங்களா?
இல்லை, இப்போ நெருப்பா கொடுத்துட்டு போவா?
கொடுத்துட்டு போயிடுறேன்.
அது அவங்க இவங்க கொல்லாம் கொல்லாம் பார்க்குறேன்.
இல்லை, அது என்ன சொல்கிறாரு தெரியல, லூஸாக இருக்குல்ல, அதை போட்டு வந்துட்டார். இப்போ குழம்பு போட்டு இதை ஃப்ரை போடு.
கொல்லாம் கொல்லாம்
உள்ள நான் அது
பாய் பாய் கொல்லாம் வரோம் பாய். ஆனால் இது செம்படை முடி வச்சுனா சார். என்ன சாமானா இங்கே தான் வரோம்.
அவரா? பையன்.
மம்மி டாடிட்டேண்ணா.
பையன் பையன் கரெக்டாக சொல்ல சொல்லுங்க சார்.
போடுங்கம்மா. இப்போ வறுக்கிறது போடு சார். வறுக்கிறது போடு பீஸ் மீடியமாக, மீடியம் பீஸ்.
போடுவா அவங்க தானே?
போடுங்க. அவங்க எப்படி போடுவீங்களோ அது மாதிரி போடுங்க. இதெல்லாம் அவருக்கு இவருக்கு போடு. வால்லாம் இவருக்கு போடு. குழம்புக்கு அவர் வெட்டு சொல்லுவோம். குழம்புக்கு அவர் வெட்டு. திக்கா வெட்டு குழம்பு மலையாளி தானே.
ஆ.
10, 11, 12, 13, 14, 15.